அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. மணமகன் தேவை. குரு திருமண தகவல் மையத்தின் இன்றைய மணமகள் பயோடேட்டா. மறுமணம். ஜாதி கொங்கு வேளாள கவுண்டர், செங்கண்ணன் குலம். பெயர் அஸ்வினி. வயது 12/8/1993. வயது 30. படிப்பு MBBS. பணி தனியார் மருத்துவமனை டாக்டர். சம்பளம் 1 லட்சம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி. தந்தை விவசாயம், தாய் குடும்பத் தலைவி. 100 பவுன் நகை போடுவார்கள். சொந்த வீடு மற்றும் 30 ஏக்கர் காடு மற்றும் காலி நிலங்கள் உள்ளது. இருப்பிடம் திண்டுக்கல் மாவட்டம். எதிர்பார்ப்பு கொங்கு வேளாள கவுண்டர் மட்டும், MBBS, MD, engineering, business வரன்கள் மட்டும். பெண் குறிப்பு: ஈரோடு, சேலம், நாமக்கல், கோவை, திருப்பூர், கரூர், திருச்சி, திண்டுக்கல் மாவட்டம் பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம். தொடர்பு எண் 7598834354. நமது குரு திருமண தகவல் மையத்தில் இலவச.